குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ராஜஸ்தானில் 7 தொகுதிகளுக்கு இன்று இடைத்தேர்தல் நடந்தது. Deoli Uniara தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரசில் போட்டியிட நரேஷ் மீனா சீட்டு கேட்டார். காங்கிரஸ் மேலிடம் கஸ்டர் சந்த் மீனா என்பவருக்கு வாய்ப்பளித்தது. கட்சி முடிவை ஏற்காத நரேஷ் மீனா பாரத் ஆதிவாசி கட்சி ஆதரவுடன் சுயேட்சையாக போட்டியிட்டார். காங்கிரஸ் அவரை சஸ்பெண்ட் செய்தது. இன்று தேர்தல் நடந்து கொண்டிருந்த போது நரேஷ் மீனா சம்ரவதா கிராமத்தில் உள்ள ஓட்டுச்சாவடிக்கு சென்றார். அங்கே துணை கலெக்டர் அமித் சௌத்ரி தேர்தல் அதிகாரியாக இருந்தார். தேர்தல் முறைகேட்டில் ஈடுபடுவதாக அதிகாரி அமித் சௌத்ரி மீது நரேஷ் மீனா குற்றம் சாட்டினார். அதிகாரி மறுத்தார். இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. கோபமான சுயேட்சை வேட்பாளர் நரேஷ் மீனா தேர்தல் அதிகாரி அமித் சௌத்ரியின் சட்டையை பிடித்து இழுத்து கன்னத்தில் அறைந்தார். அதிர்ச்சியடைந்த போலீசார் நரேஷ் மீனாவை கைது செய்தனர். சம்பவம் குறித்து டோங்க் மாவட்ட கலெக்டர் சௌமியா ஜா கூறியதாவது: சம்ரவதா கிராமம் நாகர்போர்ட் தாலுகாவில் உள்ளது. அதை Uniara தாலுகாவுக்கு மாற்றக் கோரி அந்த கிராமத்தினர் தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தனர். தேர்தல் நடத்தை விதிகள் முடிவுக்கு வந்த பிறகு அவர்களின் கோரிக்கை பரிசீலிக்கப்படும் என நாங்கள் தெரிவித்தோம். அதே நேரம் தேர்தலில் ஓட்டு போடும்படி கிராம மக்களை சந்தித்து தேர்தல் அதிகாரி அமித் சௌத்ரி வேண்டுகோள் விடுத்தார். அதனால் அவரை சுயேட்சை வேட்பாளர் தாக்கியுள்ளார் என கலெக்டர் சௌமியா ஜா தெரிவித்தார்.